அலிம்கோ அப்படின்னா யாருக்கெல்லாம் தெரியும்? முதல்ல உண்மையா சொல்ல போனா பாதி பேருக்கு தெரியவே தெரியாது. அலிம்கோன்னு ஒரு நிறுவனம் இருக்கு, அதுல வந்து பாத்தீங்கன்னா முதியவர்களுக்கு ஊனமுற்றவர்களுக்கு பொருட்களை இலவசமா வழங்கிட்டு வராங்கன்ற விஷயம் பாதி பேருக்கு தெரியாது. இந்த அவேர்னஸை ஏற்படுத்தணும் அப்படின்றதுக்காகவும், அதே போல வந்து பாத்தீங்கன்னா சரியான ஆவணங்களோட போய் அணுகிறதுக்காகவும் தான் இந்த வீடியோ நாங்கள் வெளியிடுறோம். இந்த வீடியோல முக்கியமா சொல்ல போறது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த அலிம்கோ நிறுவனம் யாருக்கெல்லாம் முதல்ல இலவசமா கொடுக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரெண்டு தரப்பு மக்களுக்கு அலிம்கோ நிறுவனம் பொருட்களை இலவசமா கொடுக்குறாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா முதல்ல வந்து முதியவர்களுக்கு, அதாவது முதியவர்கள் சொல்லும்போது 60 வயசு நிரம்பியவரா இருக்கணும். 60 வயசுக்கு மேற்பட்ட யாரு வேணாலும் இந்த அலிம்கோ நிறுவனத்துல இலவசமா அவங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்குறதுக்கு தகுதியானவங்க. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா டிசபிலிட்டிஸ், அதாவது மாற்றுத்திறனாளிகள்னு சொல்லப்படுற டிசபிலிட்டிஸ். இவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு 3 வகையா பிரிக்கிறாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா முதல் வகை லோகோமோட்டர். இந்த லோகோமோட்டர் டிசபிலிட்டியில வந்து பாத்தீங்கன்னா கை கால் ஊனமுற்றவங்க இருக்காங்க, அவங்களுக்கான பொருட்களை கொடுக்குறாங்க. அடுத்தது காது கேளாதவர். காது கேளாதவர்களுக்கு அவங்க வந்து பாத்தீங்கன்னா 60 வயசு பூர்த்தி அடையணும் இல்லை இந்த டிசபிலிட்டிஸ் பர்சன்ஸ் அவங்களாம், அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா காது கேட்கும் கருவி அதை இலவசமா கொடுக்குறாங்க. மூணாவது கண் பார்வையற்றவர்கள். இந்த கண் பார்வையற்றவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு தேவையான ஸ்டிக்ஸ், அதாவது வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஸ்மார்ட் ஸ்டிக் வந்துருச்சு. இன்கேஸ் ஒரு 5 மீட்டர் ரேடியஸ்ல வந்து போனா அந்த ஸ்டிக் ஆட்டோமேட்டிக்கா வைப்ரேட் ஆகும். இப்படிப்பட்ட ஸ்மார்ட் ஸ்டிக்கு இலவசமா கொடுக்குறாங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கண் பார்வையற்றவர்கள்லயே படிச்சுட்டு இருக்காங்க பாத்தீங்களா students, 10th 12th and colleges and diploma students also, இவங்க எல்லாருமே எலிஜிபிலிட்டி தான். இவங்களுக்கு ஸ்மார்ட் போன், அதாவது இப்ப படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் ஸ்மார்ட் போன் கொடுக்குறாங்க. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்க கொடுக்க வேண்டிய ஆவணத்திலேயே 10th mark ஷீட்டும் போனஃபைட் சர்டிஃபிகேட், அதாவது இப்ப படிச்சுட்டு இருக்கிற போனஃபைட் சர்டிஃபிகேட்டும் கட்டாயம் சப்மிட் பண்ணணும். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா தேவையான, அதாவது யார் யாருக்கெல்லாம் கொடுக்குறோம் அப்படின்றது முக்கியமான. இது ரெண்டு தரப்பு மக்களுக்கு கொடுக்குறோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா முதியவர்கள் வந்து ஊனமுற்றவர்கள் இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எலிஜிபிலிட்டி. இதுல வந்து முதியவர்களுக்கு 60 வயசு நிரம்பி இருக்கணும். ஊனமுற்றவர்கள்னு சொல்லும்போது கை கால் ஊனமுற்றவர்கள், காது கேளாதவர், பார்வையற்றவர், இவங்களுக்கு தேவையான பொருட்களை இந்த அலிம்கோ நிறுவனம் இலவசமாகவே வழங்குது. பெரும்பாலான மக்கள் என்னன்னா இதை இலவசமா பெறறதுக்கான படிவங்கள் பின்ன ஃபில்அப் பண்ணணுமா, எப்படி எங்க படிவம் கிடைக்கும், இல்ல வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு தேவையான டாக்குமெண்ட் இது எப்படி அப்ளை பண்றது, இது எங்கெங்கெல்லாம் சென்டர் இருக்கு அப்படின்ற அவேர்னஸ் நிறைய பேருக்கு தெரியறது இல்ல. அதனாலேயே ஏகப்பட்ட பேர் இந்த பொருட்களுக்கு இலவசமா வழங்கப்பட்டாலும் கூட அதை பெற தகுதியா இருந்தா கூட பெற முடியாம போயிருது. ஸோ இந்த காரணத்துக்காக தான் இந்த வீடியோவை நாங்கள் விடுறோம். இந்த அலிம்கோ நிறுவனம் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல இப்ப செயல்பட ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து சென்னை ESI hospital KK நகர்ல அதனோட மெயின் பிரான்ச் இருக்கு. அப்புறம் நிப்மெட்ல இருக்கு சென்னையிலேயே. இதை விட்டீங்கன்னா மதுரை, காரைக்கால், இப்ப தூத்துக்குடி ஆல்சோ. இந்த இடத்துல எல்லாமே அலிம்கோ நிறுவனத்தோட நிறுவனம் இருக்குது. இங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா டாக்குமெண்ட் கொடுத்து நமக்கு தேவையான பொருட்களை நம்ம வாங்கிக்கலாம். என்னென்ன டாக்குமெண்ட் முதல்ல வந்து நான் சொல்லிடுறேன். முதியவர்கள்ன்றது ஆர்விஒய் ஸ்கீம்ல வராங்க அவங்க. அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா டாக்குமெண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா ரொம்ப சிம்பிளான டாக்குமெண்ட் தான். 2 மார்பளவு புகைப்படம், அதாவது பாஸ்போர்ட் சைஸ் 2 photo plus Aadhaar card, ration card, இது மட்டுமே போதியமான ஒரு ப்ரூஃப் அவங்களுக்கு. இன்கேஸ் ரேஷன் கார்டு இல்லாதவங்க அப்படின்னு இருந்தா அவங்க வந்து பாத்தீங்கன்னா இன்கம் சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கணும். குறைந்தபட்சம் மாத வருமானம் 22,000 கம்மியா இருக்க எல்லாத்துக்குமே இந்த பொருள் கொடுக்கறதுக்கான எலிஜிபிலிட்டி இருக்குது. அதனால கட்டாயம் 60 வயசு பூர்த்தி அடைந்த அனைவருமே இதை வாங்கக்கூடிய ஒரு சரியான ஆளாக தான் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து நம்ம வந்து பாத்தீங்கன்னா வெறும் photo, Aadhaar card, ration card இவைகள் மட்டும்தான் தேவையான டாக்குமெண்டா வாங்குறோம். அவங்களுக்கு தேவையான பொருட்களை நம்ம கொடுக்குறோம். என்னென்ன தேவையான பொருட்கள், யார் யாருக்கு எந்தெந்த பொருட்கள் கொடுக்குறோம் அப்படின்றத நான் பின்னாடி சொல்றேன். முதல்ல தேவையான ஆவணங்களை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகள். மாற்றுத்திறனாளிகள் வந்து லோகோமோட்டர் டிசபிலிட்டி 40% இருந்தாவே அவங்க எலிஜிபிள் பொருள் வாங்குறதுக்கு. ஒவ்வொரு டிசபிலிட்டிக்கு தகுந்த மாதிரி பொருட்கள் வந்து மாறுபடும். இதுக்கும் அவங்களுக்கு தேவையான டாக்குமெண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா 2 மார்பளவு புகைப்படம், ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு. இது இல்லாம எக்ஸ்ட்ரா அவங்க கொடுக்க வேண்டியது மத்திய அரசால கொடுக்கக்கூடிய யூடிஐடி கார்டு. அந்த யூடிஐடி கார்டு எப்படி இருக்கணும்னு நான் உங்களுக்கு பக்கத்துல பின்னாடி போட்டு காட்டுறேன். அந்த யூடிஐடி கார்டு கம்பல்சரி. இந்த 3 தேவைப்படும். என்னன்னா புகைப்படம், ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு மற்றும் யூடிஐடி கார்டு. இந்த ஊனமுற்றவர்களுக்கு வந்து யூடிஐடி கார்டு கம்பல்சரி. இது 3 ஊனமுற்றவர்களோட தேவையான டாக்குமெண்ட்னா இதுதான் 3 தான். இந்த தேவையான டாக்குமெண்ட் எடுத்துட்டு வந்தாவே போதும். அவங்களுக்கு என்ன எலிஜிபிலிட்டி இருக்கோ அதுக்கான இலவச பொருட்கள் நம்ம கொடுத்துருவோம். என்னென்ன பொருட்கள் யார் யாருக்கு கொடுக்குறோன்றத நான் பின்னாடி வர வீடியோலயே நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பார்வையற்றவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 100% அவங்களுக்கு வந்து பார்வை போயிருக்கணும். 100% எலிஜிபிலிட்டி. அவங்களுக்கு வந்து நம்ம பாத்தீங்கன்னா இந்த ஸ்மார்ட் can, Sonia can சொல்லக்கூடிய ஸ்மார்ட் ஸ்டிக்கு பிளஸ் படிச்சுட்டு இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும்தான், நான் மீண்டும் மீண்டும் தெளிவா சொல்லிடுறேன், தற்போது படித்து கொண்டிருக்கும் மாணவர்களுக்கு மட்டும்தான் ஸ்மார்ட் போன் வழங்கப்படுகிறது. ஏன்னா ஏகப்பட்ட பேர் வந்து பாத்தீங்கன்னா போன் தராங்க போன் தராங்கன்னு ஒரு தவறான தகவலை கொடுத்து நிறைய பேர் ஆபீஸ்க்கு வராங்க. தற்போது படித்துக் கொண்டிருக்கும் மாணவர்களுக்கு மட்டும்தான் ஸ்மார்ட் போன் வழங்கப்படுகிறது. அவர்களுக்கு முக்கியமான தேவையான டாக்குமெண்ட் எக்ஸ்ட்ரா கொடுக்க வேண்டியது 10th mark sheet, தற்போது படித்துக் கொண்டிருக்கின்ற போனஃபைட் சர்டிபிகேட். இதை கொடுத்தா மட்டும்தான் அவங்களுக்கு ஸ்மார்ட் போன் வழங்கப்படும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா காது கேளாதவர்கள். இந்த காது கேளாதவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஊனமுற்ற பிரிவுலையும் வருவாங்க, முதியோர்கள்லயும் வருவாங்க. இந்த முதியவர்கள் 60 வயசுக்கு மேல இருக்க முதியவர்கள் காது கேளாதவர்களுக்கு காது மிஷின் தேவைப்படுதுன்னா அவங்க ரீசெண்டா செக் பண்ண ஆடியோமெட்ரிக் ரிப்போர்ட் ஒரு ஜெராக்ஸ் காப்பி, எதுவுமே ஆடியோமெட்ரிக் ரிப்போர்ட் 60 வயசுக்கு மேல இருக்கவங்களுக்கு தேவையான காது கேட்கும் மிஷினுக்கு தேவைப்படுபவர்கள் மட்டும் ஆடியோமெட்ரிக் ரிப்போர்ட் எக்ஸ்ட்ரா சப்மிட் பண்ணும். அதுவே காது கேளாத ஊனம் இருக்கவங்களும் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆடியோமெட்ரிக் ரிப்போர்ட்டோட யூடிஐடி கார்டோட இணைச்சு கொடுக்கணும். இது ரெண்டு பேருக்குமே வரும், காது கேளாத பிரிவுல இருக்கவங்களுக்கு மட்டும்.
யூடிஐடி கார்டு எலிஜிபிலிட்டி இருக்கவங்களும் ஆடியோமெட்ரிக் ரிப்போர்ட் சப்மிட் பண்ணி காது கேட்கும் மிஷின் வாங்கிக்கலாம். முதியவர்கள், அதாவது 60 வயதுக்கு மேல இருக்கிறவங்களும் ஆடியோ புகைப்படம், ஆதார் கார்டு, ரேஷன் கார்டோட சேர்த்து ஆடியோமெட்ரிக் ரிப்போர்ட்டையும் கொடுத்தா காது கேட்கும் மிஷின் முதியவர்களுக்கும் வழங்கப்படும். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா தேவையான டாக்குமெண்ட். இது இருந்தாவே நீங்க எலிஜிபிலிட்டி. யார் யாருக்கு என்னென்ன பொருள் அப்படின்றத நாங்க சொல்லிடுறோம். முதியவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நார்மல் வாக்கிங் ஸ்டிக் கொடுக்குறோம், வாக்கிங் ஸ்டிக் வித் சீட் கொடுக்குறோம். இதுலயே வந்து பாத்தீங்கன்னா அட்ஜஸ்டபிள் டைப் இருக்குது. வாக்கிங் ஸ்டிக்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் முன்ன மேல ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி மாத்திக்கிற மாதிரி வாக்கிங் அட்ஜஸ்டபிள் டைப்பும் இருக்குது. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நடக்க முடியாதவர்கள் அப்படின்னு இருப்பாங்க, அவங்களுக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வாக்கர் கொடுக்குறோம். அதாவது ரவுண்டா இருக்கும், நம்ம ரெண்டு பக்கமும் கையில பிடிச்சி மூவ் பண்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வாக்கரும் நம்ம வந்து இலவசமா கொடுக்குறோம். இது முதியோர்களுக்கு சப்போர்ட்டிங்கா கையில பிடிச்சிக்கிறதுக்கு கொடுக்குறோம். அது இல்லாம நம்ம என்ன கொடுக்குறோம்னு கேட்டீங்கன்னா நார்மல் வீல் சேர் கொடுக்குறோம். இந்த வீல் சேர்ல வந்து பாத்தீங்கன்னா முதியோர்களை எந்திரிக்க முடியாதவங்க, மூவ் பண்ண முடியாதவங்க, வீட்டுல இருக்கவங்கன்னா அவங்கள வந்து வீல் சேர் வச்சு நம்ம கூட்டு போறதுக்கான இன்னொருத்தர் ஹெல்ப்போட கூட்டு போற மாதிரியான வீல் சேர் நம்ம கொடுக்குறோம். இது இல்லாம வீல் சேர் வித் காமர்ட் கொடுக்குறோம். அது எப்படின்னு கேட்டீங்கன்னா வீல் சேர்லயே நம்ம மோஷன் போறதுக்கான ஒரு பகுதி கொடுத்துருப்பாங்க. அதுல வந்து உட்காந்துக்கலாம். அதுல வந்து அது அந்த ஷீட் எடுத்துட்டு மோஷன் போற மாதிரி வச்சுக்கலாம். ஏன்னா வீட்டுல சில முதியோர்கள்லாம் சுத்தமா பெட்லயே இருப்பாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி முதியோர்களுக்கு தகுந்த மாதிரி இந்த வீல் சேர் வித் காம்பவுண்ட் கொடுக்குறோம். அது இல்லாம அந்த வீல் சேர்ல ரொம்ப நேரம் உட்காந்துட்டு இருக்காங்க பாத்தீங்களா, அதனால அவங்களுக்கு வந்து அந்த போன்ஸோட இது இதாகி கொஞ்சம் வலி அதிகமா இருக்கும். ஸோ அதை குறைக்கிறதுக்காக சிலிக்கான் கவர், அந்த வீல் சேரோட சீட்ல சிலிக்கான் கவர் போட்டு உட்கார்ற மாதிரி சிலிக்கான் கவரும் நம்ம கொடுக்குறோம். இது முதியோர்களுக்கு. முதியோர்களுக்கு என்னென்ன கொடுக்குறோம்னு பாருங்க. வாக்கிங் ஸ்டிக்கு, அதுலயே வந்து பாத்தீங்கன்னா நார்மல் வாக்கிங் ஸ்டிக் இருக்கு, seat walking stick with சீட்டோட இருக்கு.
பக்கெட்டை கூட எடு.
பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா அட்ஜஸ்டபிள் வாக்கிங் ஸ்டிக் இருக்கு. இது இல்லாம வாக்கிங் ஸ்டிக்ல வந்து பாத்தீங்கன்னா ட்ரைபேட், டெட்ராபேட் அப்படின்னு சொல்லுவாங்க. ட்ரைபேட்னா கீழ் பகுதியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு 3 சப்போர்ட்டிங் இருக்கும், ட்ரையாங்கிள் சைஸ்ல இருக்கும். அது வந்து நல்லா நம்ம கீழே கால் ஊனி நடக்கிறதுக்கு சப்போர்ட்டா இருக்கும். அதுல டெட்ராபேட் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா 4 முனைகள் இருக்கும். கீழே வைக்கிற அந்த முனைகள் 4 முனைகளா இருக்கும், இன்னமும் சப்போர்ட்டா இருக்கும். ஸோ இந்த ட்ரைபேட், டெட்ராபேட் வாக்கிங் ஸ்டிக்ல மட்டுமே walking stick, adjustable walking stick, அது இல்லாம வாக்கிங் ஸ்டிக் வித் சீட், அப்புறம் ட்ரைபேட், டெட்ராபேட், இது இல்லாம வாக்கர், இது எல்லாமே பிடித்து நடக்கிறதுக்கு மட்டுமே உபயோகப்படுத்தக்கூடிய 60 வயசுக்கு மேல இருக்கவங்களுக்கு நடக்கிறதுக்கு மட்டுமே யூஸ் பண்றதுக்கான தேவையான இந்த இதை வச்சுக்கிட்டு அவங்க ஈஸியா நடக்கிறதுக்கான, நடக்க முடிஞ்சவங்களுக்கு இது நம்ம வந்து சப்போர்ட்டா இருக்கும். இது இல்லாம 60 வயசு முடிஞ்சவர்களுக்கு முட்டிக்கு நீ பிரஸ்ன்னு சொல்லக்கூடிய முட்டி வலிய ஓரளவுக்கு, ஏன்னா வயதாயிட்டாவே அவங்களுக்கு வந்து முட்டி வலி கொஞ்சம் தானாவே இருக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதை சப்போர்ட் பண்ணும் விதமாக 2 கால்களுக்கும் தேவையான நீ பிரஸ் கொடுக்குறோம், முட்டிக்கு போட்டுக்கக்கூடியது. அது இல்லாம அவங்களோட முதுகு தண்டுவடத்தை பாதுகாக்கும் விதமாக எல்எஸ் பெல்ட், அது வந்து பாத்தீங்கன்னா எல்எஸ் பெல்ட்ன்றது வயிற்றுக்கு கீழே போடுவாங்க. அந்த எல்எஸ் பெல்ட் பிளஸ் வந்து ஸ்பைனல் சப்போர்ட்டும் கொடுக்குறோம். அதாவது முதுகுல போட்டுக்கக்கூடிய ஸ்பைனல் சப்போர்ட்டும் கொடுக்குறோம். இது வந்து யார் யாருக்கு எலிஜிபிள் அப்படின்னு நம்ம பார்த்து கொடுப்போம் கண்டிப்பா. அடுத்து இது இல்லாம அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வீல் சேர், ஏன்னா முக்கியமானது வந்து பாத்தீங்கன்னா வீல் சேர். இந்த வீல் சேர் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பெட்டட் பேஷண்ட்ஸ் வீட்டுல இருப்பாங்க, முடியாதவங்க இருப்பாங்க, வயசானவங்க இருப்பாங்க. இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மூவ் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஸோ இந்த வீல் சேர் கூடமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம அலிம்கோன்ற கம்பெனி இதை ஃப்ரீயாவே கொடுக்குறாங்க. வீல் சேர்ல 2 வீல் சேர் வச்சிருக்காங்க. ஒன்னு நார்மல் வீல் சேர், இன்னொன்னு வீல் சேர் வித் கமோட். இந்த வீல் சேர், நார்மல் வீல் chair வந்து ரெண்டுமே ஃபோல்ட் பண்ணிக்கலாம். வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா யூசர் ஃப்ரீயா ஓரமா வச்சுக்கலாம். அது மாதிரி தான் இருக்கும். வீல் சேர் வித் கமோடுமே அப்படிதான் இருக்கும். இது இல்லாம ஸ்டூல், காமோட் ஸ்டூல்னு சொல்லக்கூடிய மோஷன் போறதுக்கான ஸ்டூல் மட்டுமே தராங்க, ப்ரொவைட் பண்றாங்க. ஏன்னா சில பேர் வீல் சேர் எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லும்போது வீட்டுல ஸ்டூல் இருந்தா போதும், அவங்க மோஷன் போறது தான் ப்ராப்ளமா இருக்குன்னா கூட அந்த மாதிரி வெறும் மோஷன் போறதுக்கான ஸ்டூல்ஸ் கூட நம்ம கொடுக்குறாங்க. இது முதியோர்களுக்கு மட்டும். இப்ப நான் சொன்ன எல்லாமே முதியோர்களுக்கு மட்டுமே இலவசமா வழங்கக்கூடிய பொருட்கள். இப்ப நம்ம ஊனமுற்றோர்கள் பிரிவுக்கு போவோம். லோகோமோட்டர் டிசபிலிட்டி இருக்கவங்க 40% எலிஜிபிள் இருக்கவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்டிக்கு கொடுப்போம். அதாவது எல்போ கிரச், ஆக்சிலரி கிரட்ச்னு சொல்லக்கூடிய ஷோல்டர்ல இப்படி வைத்துக் கொள்ளக்கூடிய சப்போர்ட்டிங் ஸ்க்ரட்சும், அதே போல இந்த கையில உள்ள ஹேண்டில் யூஸ் பண்ணி இப்படி பிடிச்சி கொண்டு போற அந்த ஸ்க்ரட்சுமே அவங்களுக்கு வாக் நடக்கிறதுக்கான கொடுக்குறோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா 75% கம்மியா இருக்கவங்களுக்கு ட்ரை சைக்கிள் கொடுக்குறோம். இந்த கையில நம்ம பார்த்தோம் இப்படி சுத்திட்டு போவாங்க. ஸோ அந்த ட்ரை சைக்கிள் ஓட்டுற மாதிரி 3 சக்கர சைக்கிள் கொடுக்குறோம். இது இல்லாம 80% இருக்காங்க இல்லைங்களா, சுத்தமா வந்து பாத்தீங்கன்னா காலே சுத்தமா செயல்ல இருந்திருப்பாங்க. அந்த மாதிரி பர்சனுக்கு வந்து பாத்தீங்கன்னா பேட்டரி மோட்டார் சைக்கிள் கொடுக்குறோம். பேட்டரி மோட்டார் சைக்கிள், இந்த பேட்டரி மோட்டார் சைக்கிள் வந்து பாத்தீங்கன்னா பேட்டரியில இயங்கக்கூடியதுதான். நல்லாவே ஒரு 40 கிலோமீட்டர் வேகத்துல போகக்கூடியது, நல்லா யூசர் ஃப்ரீயாகவும் இருக்கும். இது வந்து குறைந்தபட்சம் 80% ஊனம் இருக்கவங்களுக்கு மட்டும் தான் தரும், எல்லாத்துக்கும் கொடுக்கறது இல்லை. இது ரொம்ப தெளிவா இருக்கும். இதுக்கு அதே டாக்குமெண்ட் தான், எதுவும் எக்ஸ்ட்ரா டாக்குமெண்ட் தேவையில்ல. பட் ஆனா நாம அந்த ட்ரை சைக்கிள் கொடுக்கறதுக்கு முன்னாடி அவங்க ஒரு வாட்டி செக் பண்ணிட்டு அவங்களோட ஆர்ம்ஸ் எல்லாம் நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு தான் கொடுப்பாங்க. அதனால மோட்டார் சைக்கிள் விரும்புறவங்க நேரடியா ஒரு டைம் விசிட் பண்ணணும் டாக்குமெண்ட்டோட. அதை நேர்ல பார்த்துட்டு தான் அவங்க வந்து செலக்ட் பண்ணுவாங்க. ரெண்டாவது காது கேளாதவர். காது கேளாதவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா காது மிஷின் இலவசமா வழங்குறாங்க. இதுக்கு ஆடியோமெட்ரிக் ரீசெண்டா செக் பண்ண ஆடியோமெட்ரிக் ரிப்போர்ட் கொடுத்தா போதும். தேவையான ஆவணங்களோட ஆடியோமெட்ரிக் எக்ஸ்ட்ரா கொடுக்குற மாதிரி இருக்கும். அடுத்தது பார்வையற்றவர்கள். பார்வையற்றவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சுமினியா can and smart phone இது ரெண்டுமே வழங்குறாங்க. இந்த சுமியா கேன் கொடுக்குற இதுல வந்து 100% டிசபிலிட்டி இருக்கணும். சுமியா கேன் வந்து எல்லாத்துக்குமே கொடுத்துருவாங்க, இது ஒரு பிரச்சனை இருக்காது. பட் இந்த ஸ்மார்ட் போன் தான் அதிக பேர் எக்ஸ்பெக்ட் பண்றீங்க. பட் ஆனா அது வந்து பாத்தீங்கன்னா படித்து கொண்டிருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும்தான் கொடுக்குறாங்க.
எல்லாருக்கும் அதுக்கு நம்ம கொடுக்கறது இல்லை. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம நிறுவனத்தால கொடுக்கக்கூடிய இலவச பொருட்கள். இந்த பொருட்களை எல்லாரும் வாங்குறதுக்கான தேவையான ஆவணங்களை என்னன்னு தெரியாம தவிச்சிட்டு இருக்கவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இது மேற்கொண்டு உங்களுக்கு ஏதாவது இன்னும் தகவல் தேவை இல்லை இன்னமும் உங்களுக்கு சந்தேகம் இருக்கு அப்படின்னா நீங்க கீழே கமாண்ட்ல உங்களோட சந்தேகத்தை சொல்லுங்க. நாங்க கண்டிப்பா அதுக்கு நாங்க பதில் கொடுப்போம். சரிங்களா? மேற்கொண்டு உங்களுக்கு உங்க ஏரியாவில் இன்னும் கொஞ்சம் பேர் இருக்காங்க, அவங்களுக்குலாம் உதவி பண்ணணும்னு நினைக்கிற என்ஜிஓஸ் இருந்தா கூடமே இந்த வீடியோ அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அவங்களுக்கு தேவையான ஆவணங்களை கலெக்ட் பண்ணிட்டு எங்களை தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்களே உங்களுக்கு அட்லீஸ்ட் மெட்ராஸ் சென்னை அட்ரஸ்க்கு, இஎஸ்ஐ அட்ரஸ்க்கு நீங்க டாக்குமெண்ட் அனுப்புனா கூட நாங்க வந்து ஃபர்தரா எப்படி அவங்களுக்கு கொடுக்கலான்றதை பிளான் பண்ணி நாங்க உங்களுக்கு கண்டிப்பா கூறுவோம்.
அப்படி செவுத்துக்கிட்ட போ.
இதுல என்ஜிஓஸ் ரொம்ப முக்கியமா பார்க்க வேண்டியது என்னன்னு கேட்டீங்கன்னா, சில முதியவர்கள் இல்லமா இருக்கும்.
போ, கிட்ட போனா தானே அடிக்கும். ஆ,
என்ஜிஓஸ் வந்து பாத்தீங்கன்னா இல்லத்துல இருப்பாங்க, அவங்களுக்கு ரேஷன் கார்டெல்லாம் இருக்காது. அந்த மாதிரி கேட்டகரிஸ் இருக்கவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ஜிஓஸ் மூலியமா ஒரு லெட்டர் பேட், அதாவது ரேஷன் கார்டுக்கு பதிலாக ஒரு லெட்டர் பேடு கொடுக்கலாம்.
வைப்ரேட் ஆகுதா? சவுண்டு கிட்ட ஆகுதா? ஃபஸ்ட்டு பீப் வந்துச்சு.
அந்த லெட்டர் பேடை ஒரு ரேஷன் கார்டு ஆவணமா நாங்க எடுத்துக்குவோம். யாருக்குன்னா வீடு இல்லாம ஆதரவற்று இல்லத்துல தங்கியிருக்கீங்களா, என்ஜிஓஸ் முதியோர் இல்லம் அந்த மாதிரி ஆதரவற்ற இல்லத்துல இருக்கவங்களுக்கு இந்த ரேஷன் கார்டுக்கு பதிலாக இந்த லெட்டர் பேட் ஆவணம் ஒரு ஆவணமா எடுத்துக்கொள்ளப்படும்.
அக்கா தெரியுறாங்க லைவ்ல. அப்படியே வாங்க, ரைட்டில் போங்க, செவுரு இருக்கு.
மற்றவர்களுக்கு கட்டாயம் ரேஷன் கார்டு அவசியம். ரேஷன் கார்டு இல்லாதவங்க இன்கம் சர்டிஃபிகேட் கொடுக்கலாம். இன்கம் சர்டிஃபிகேட் கொடுத்தா அது அக்செப்ட் பண்ணிக்கப்படும். இது ரெண்டுமே இல்லை அப்படின்றவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கட்டாயம் கொடுக்கப்படாது. அதனால நிறுவனத்தை தொடர்பு கொள்ளும் போது கட்டாயம் ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு எடுத்துக்கொள்ளுங்க. புகைப்படமும் கண்டிப்பா தேவைப்படும். இது இல்லாம டாக்குமெண்ட் இல்லாம வந்து நீங்க என்கொயரி பண்ணாலும் வேஸ்ட்.
ஸ்ட்ரைட்டாக போயிட்டு செவுத்துல முட்டி திரும்புகிற மாதிரி திரும்புங்க.
அதனால தேவையான ஆவணத்தை நான் முறையா எல்லா ஆவணமும் சொல்லியிருக்கேன். இது இல்லாம உங்களுக்கு ஏதாவது தகவல் தேவைப்பட்டா கூட நீங்க கமெண்ட்ல சொல்லலாம்.
இந்த ரைட் செவுத்துல முட்டிருங்க ஒரு வாட்டி, அவ்வளோதான்.
கண்டிப்பா நாங்க அதுக்கு ஆன்சர் பண்ணுவோம். இந்த வீடியோ எல்லாத்துக்கும் பயனுள்ளதா அமையும் நாங்க நம்புறோம்.
அங்கே ரொம்ப தூரம் போனோம்னா இப்படி ரைட்டு திரும்புங்க.
இந்த வீடியோ வந்து உங்க பக்கத்துல இருக்க எல்லாத்துக்கும் நீங்க ஷேர் பண்ணுங்க. கட்டாயம் வீட்டுக்கு ஒரு முதியவர்கள் இருப்பாங்க, அவங்களுக்கும் அவங்களுக்கு தேவையான பொருட்கள் தேவைப்படும்.
அவ்வளோதான், நான் 2 நிமிஷம் ஆயிடுச்சு.
அத்தனை பொருட்களும் இலவசமா கிடைக்கும் போது அதை நம்ம பயன்படுத்திக்கலான்றதுதான் இந்த வீடியோவோட நோக்கம். அதனால கட்டாயம் இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. அனைவரும் பயன்பெறும் வகையில் இந்த வீடியோ இருக்க வேணும். இந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு நன்றி. முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்துக்கும் வந்து இந்த பொருட்கள் சென்றடையணும் அப்படின்றது எங்களோட நோக்கம். தேவையான ஆவணங்களை கொடுத்துட்டு கட்டாயம் நீங்க இந்த பொருட்களை வாங்கிக்கலாம். மேற்கொண்டு உங்களுக்கு டவுட் ஏதாவது இருந்தால் கட்டாயம் வந்து நீங்க கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா நாங்க பதிலளிப்போம். இன்னும் ALIMCO நிறுவனத்தின் மூலமா புதிய பொருட்கள் ஏதாவது வழங்குறோம், இல்ல புதிய ஏதாவது அப்டேட் இருக்கு, இல்ல ஃபியூச்சர்ல எங்கெங்கெல்லாம் கேம்ப் போடுறோம் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா இந்த சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேற்கொண்டு அலிம்கோல வர நிறுவனத்துல எங்கெங்கெல்லாம் கேம்ப் போடுறோன்றதை நீங்க தெரிஞ்சுக்க முடியும். பார்த்துட்டு இருந்த அனைவருக்கும் நன்றி. அனைவரும் பயனடைவோம். நன்றி, வணக்கம்.